ஏ அப்பா, எவ்வளோ வவ்வா!
உனக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணிருக்கேன் பாரு.
ஏ ஐயா, இங்கே சுற்றி சுற்றி வவ்வா தானே. இங்கே வாருங்க. அடே அப்பா, ஏகப்பட்ட வவ்வானே. என்னன்னு இது? என்ன பேய் பிசாசு எது வந்துருச்சா?
வவ்வாலை பார்க்காத மாதிரிலாம் என்ன பார்க்காத என்ன?
ஏ அது இந்த ஊர்ல இருந்து பிறகு
இல்லை, இவ்வளோ வவ்வா நான் பார்த்தது இல்லைடா.
ஏன்னா மரத்துல ஆளு மரத்துல ஃபுல்லா அதுதானே கிடக்கு.
இவ்வளோ வவ்வா மொசு மொசுன்னு ஆயுதுடா. எவ்வளோ வருது வாரு, வந்துக்கிட்டே
ரெண்டு மரத்துல கிடக்கலாம்.
ஆமாண்ணா, ஏழு மரத்துலயும் கிடக்கணும்னா எவ்வளவு கணம் நடக்கும் அதுல?
இருக்குல்ல. இல்லை வவ்வா நான் பார்த்துருக்கேன், இது வந்துக்கிட்டே இருக்குல்ல. இங்கே வர அங்கே அங்கே தெரிய மாட்டேங்கல கேமராவில்.
நீ இங்கிட்ட எடுனே, இங்கிட்ட எடுனே.
ஆ, எங்கிட்ட எடுக்க? நான் அங்கிட்டு தான் எடுக்கேன். இங்கேருந்து கிளம்பி இங்கே, அது இங்கேருந்து கிளம்பி வந்துக்கிட்டே இருக்குவார்.
அதாம்ல தெளிவா இருக்கு. அதான் என்ன
இங்கே வாரு. ஏ ஐயா, இவ்வளோ வவ்வா நான் ஒரே நேரத்தில் பார்த்ததே இல்லை. நான் பார்த்துருக்கேன் மரத்தில் தொங்கிட்டு கிடக்கானா, இவ்வளோ வவ்வா நான் பறந்து பார்த்ததே இல்லை. எல்லா வவ்வா நேயர்களே நல்லா பார்த்துக்கோங்க. நான் தான் உங்கள் செகனா முகிலரசன் யூடியூப் சேனலோட என்னெல்லாம் சொன்னேன் அதுக்கப்புறம் ஆ அவன் தான் நான். அந்த சேனல் நான் தான் வச்சுருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, அவன் தான் நான்.
ஒன்றுமில்லை, நீங்களே குத்து மதிப்பாக ஒரு எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அந்த சட்டத்தை போட்டு ஒரு தண்டனை கொடுத்துக்கோங்க. ஐயோ ஆமாம், அந்தளவுக்கு குவாலிட்டியான கேமரா இல்லையே, எல்லாம் டல் அடிக்க. ஆனால் அம்புட்டுக்குள்ளே இருட்டுச்சு, வவ்வாலை காணோம். வவ்வா இருக்கு, கேமராவில் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, எல்லாம் இருட்டி போச்சு. அடே அப்போ இதில் ஏகப்பட்ட வவ்வா தெரியுது, ஆனால் ஒன்றும் தெரியல. அந்த லைட்டை போட்டால் கூட அந்தளவுக்கு தெரியாது. என்ன செய்ய, அது வானத்தில் வரக்கு, நம்ம கீழே லைட்டு போட்டு என்ன செய்ய? இதுதான் ஹிந்தியில் ஒரு டைலாக் சொல்லியிருக்காங்க,
உன் போன்ல இன்னும் நல்லா போயிட்டு.
தெரிய மாட்டுக்கு. சரி, நன்றி, வணக்கம். இத்துடன் இந்த எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.